மிக முக்கியமான எழுச்சி பயணம் என்னது தேர்தல் பிரச்சாரம் தான் என்று நீங்கள் நினைக்கலாம் ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது நோக்கம் இந்த விடியா ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி உரிமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை தோறும் பாலி வன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவு என்று நாள்தோறும் வண்ணம் வந்தம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம்

எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றப்பட்டது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட முழுகின்றேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த ஐம்பது மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பெற்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியல மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அஇஅதிமுக பெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் வேட்டுப்பாளத்தில் துவங்குகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி நாலு பகுதியிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்துச் சொல்லி

வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்புறத்தில் தொடங்கியிருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே சட்டமன்ற பொது தேர்வின் போது நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்ற செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பிடித்தார்கள் பொய் பேசி பொய்யை

திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு நீங்க மத்திய உள்துறை கோரிக்கை வச்சீங்களா வெடிக்கொண்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்து ஊடகத்திலேயே வெளிப்படுத்தீங்க அதன் அடிப்படையில்

அடுத்தின் என்ன முன்னேற்றக் கழகம் பாரதிய கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது இந்த கூட்டணிக்கு அனைத்தின் என்ன திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏறி அனைத்தின் என்ன திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் அவர்கள் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வெளிப்படுத்தினார் அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டுக் கொள்ள செய்தி வேணும்னு இருக்காங்க திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா

என்றைக்கு பத்திரிக்கையிலே ஊடகத்திலே வெளிவந்த செய்தி காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்து கொண்டு சென்று அவரை கடுமையை கடுமையாக தாக்கி காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவச் சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது என்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்று விட்டது அனைத்து நீ அண்ணா திராவிடம் முன்னேற்ற கழகம் நீதிலேயே நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தட்டி விடக் கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கெட்ட சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வளர்க்கக்கூடாது இன்றைக்கு நீதி நீதியரசர் அறிவுகள் தனி நீதிமதியை நினைத்து விசாரி மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலேயே இந்த வழக்கிற்கிட்ட பொழுது அது மாழமாக செல்வது முறையாக இருக்காது இருக்கிறது இல்லை நீங்கள் என்ன நீங்கள் அந்த விட்டாலே அங்கே போகும்போது நாங்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை அந்த வாடிகின்ற

முதியோர்களை குறிவைத்து கொலைகள் விற்பனை சட்டோலும் அடியோடு சீர்கட்டு விட்டது என்பதற்கு உங்கள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட்டோம்

வீடு வீடா போய் கடவுள் தட்டி திமுக சேர்ந்து சேர்ந்துக்க இன்னைக்கு போய் வீடு வீடா கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவுக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் திமுக சென்று விட்டது என்பதுதான் நான் பார்த்தேன்